ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் வந்து ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரமோக்கு வந்து என்ன ரிவ்யூ சொல்கிறதுன்னே எனக்கு வந்து தெரியல. ஏன்னா இது வரைக்கும் பாக்யாவுக்கு மட்டும்தான் 2 2 2 அப்படின்றதே இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா பழனிசாமியோட லவ் ட்ராக் வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி ஒரு ப்ரமோவை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் அபத்தமாக தான் இருக்குது. செல்வி சொல்லும் போதே நமக்கெல்லாம் வந்து கடுப்பாச்சு. நிறைய வந்து அதுக்கு பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் வந்தது, நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பழனிசாமியோட பர்த்டே இல்லையா? அப்போ வந்து எழில் அதுக்கப்புறம் பழனிசாமியோட அக்கா பசங்களாம் கேட்குறாங்க, உங்களுக்கு எந்த மாதிரியான பொண்ணு வேணுமாமா அப்படின்னதும் நான் சொல்லாமலே எனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு தரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து புதுசாக ஒரு ஸ்வீட் ட்ரை பண்ண சார், சாப்பிட்டு பாருங்கள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. உடனே அந்த பாயிண்ட் வந்து கிளிக் ஆகுது. அடுத்தது எங்கள் அம்மாவை வந்து நல்லா கேர் எடுத்து பார்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. பாக்யா வந்து கேரிங்காக அந்த பாட்டியை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. உடனே பழனிசாமி அதையும் நோட் பண்ணுறாரு, அந்த பாயிண்ட் கிளிக் ஆகுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அக்கா தங்கச்சியெல்லாம் தன் சொந்த அக்கா தங்கச்சியாக பார்த்துக்கணுன்ற மாதிரி பழனிசாமி சொல்கிறாங்க. இவங்களும் அதே மாதிரி கேரிங்காக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதையும் வந்து பழனிசாமி வந்து பார்க்குறாரு. அடுத்தது வந்து எனக்கு பிடிச்ச பொண்ணை பார்க்கும்போது மனசுக்குள்ளார பல்ப் எரியணும்னு சொல்கிறாங்க. பாக்யாவை பார்த்தது பல்ப் எரிஞ்சிடுச்சுங்க. உடனே வந்து பாக்யாவை ஃபாலோ பண்ணிட்டே பழனிசாமி போகிற மாதிரியான ஒரு பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் சாங்கை வர போட்டுவிட்டு ஒரு ப்ரமோவை வந்து காட்டியிருக்காங்க. இப்போ வந்து பழனிசாமிக்கு வந்து பாக்யா மேலே ஒரு அபிப்பிராயம் வந்துருச்சுன்ற மாதிரி ஒரு ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இனி இந்த ட்ராக்கை எப்படியெல்லாம் கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா மற்ற லாங்குவேஜஸில் வந்து ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகிற மாதிரி காட்டியிருக்காங்க. ஸோ இந்த தடவை என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் வந்து இந்த மேரேஜ்க்கு பாக்யா ஒத்துப்பாங்களா ஒத்துக்க மாட்டாங்களா அப்படின்றத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செஷனில் கொடுங்க. தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.